இந்த போராட்டம் என்பது குறுகிய அளவில் ஒரு ரெண்டே ரெண்டு மண்டலங்களுக்கு மட்டும் தனியார் மயமாக்க, இந்த தூய்மை பணியாளர்களுடைய பணிகளை தனியார் மயமாக்குவதில் விட்டுவிட்டதை நாம் திரு டிடிவி தினகரன், திருமதி சசிகலா, திரு இவர்களோடு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தூய்மை பணியாளர்களை வந்து நிரந்தரமாக்குவோம், அவர்களுக்கு பணி முன்னேற்ற கழகத்துக்கு எதிரான கருத்தை கொண்டு யாராவது போராட்டம் நடத்த நம்பி நாம் தேர்தலை சந்திக்க முடியும், மற்றவர்களை நம்பினால் நாம் நற்றார்.
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அன்பு ஒன் வாய்ஸ் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் திரு Sakthivel, நிறுவனர், தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியினுடைய நிறுவனர். அதை அதை தொடர்ந்து வழக்கறிஞர் என பல முகங்கள் இருந்தாலும் எப்போதும் தன் மனதில் தோன்றும் எண்ணங்களை டக்குன்னு சொல்லக்கூடியதில் வல்லவர் அப்படின்னு சொல்லலாம். நம்மிடையே இன்றைய அரசியல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குறித்து பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிக்க இருக்கார். அவரை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம். சார் வணக்கம். சார், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம், ரொம்ப மகிழ்ச்சி. உங்களை மீண்டும் ரெண்டு நாளைக்கு பிறகு சந்திப்பதில் மகிழ்ந்த மகிழ்ச்சி.
நிறைய விஷயங்கள் தமிழக அரசியல் களத்துல நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக மாறிக்கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில நாம் பேசிக் கொண்டிருக்கும் இந்த நொடி, நம்ம ரெக்கார்டிங் செய்யற இந்த நேரம் பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஈவினிங் ஆறு மணிக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட தொண்டர்கள் வந்து ஒரு பைக்ல பேரணியா வந்து ஈரோடுல இருக்கும் sengottaiyan அவர்களை சந்திக்க செல்கின்றனர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? என்ன நடக்குது அதிமுகல?
இப்ப அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை வந்து இப்ப வந்து அதனுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் வந்து அவருடைய முழு கட்டுப்பாட்டில் இயக்கத்தை வைத்திருப்பது தான் இதுல தெரிகிறது. அதுல அந்த முழு கட்டுப்பாட்டில் ஆஹ் சிறு சிறு ஓட்டைகள், சிறிய சிறிய ஒரு நகர் நகர்வுகள் அவர்களுடைய தலைமைக்கு எதிராக என்று சொல்வதை விட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எப்படி கொண்டு செல்ல வேண்டும் என்று இயக்கத்தை சாராத பிற இயக்கங்களை சார்ந்தவர்கள் ஆஹ் சிந்தனை செய்யும் போது, ஆஹ் குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியை போன்றவர்கள் சிந்தனை செய்யும் போது அதை ஏற்றுக்கொள்ளாத நிலையில அந்த பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி இருக்கும்போது ஆஹ் இது வந்து ஒரு கொள்கை அடிப்படையிலான ஒரு மோதல்கள் தான் நம்ம பார்க்க முடியும்.
ம்
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நடைபெறக்கூடிய அந்த நிகழ்வுகள் என்பவை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை முன்னிலைப்படுத்தக்கூடிய ஒரே அந்த போக்கில கூட்டணி சேர்வதற்கு தயாராக இருந்தாலும் கூட தங்களுடைய கொள்கைகளையும் தங்களுடைய நிலைப்பாடுகளையும் மாற்றிக்கொள்ள விரும்பாத ஒரு இயக்கமாகத்தான் நம்ம பார்க்க முடியும். அதுல பாரதிய ஜனதாவோடு கூட்டணி சேர்ந்திருப்பதை அவர்கள் இப்பொழுது செய்திருக்கிறார்கள், அதுல உண்மை. ஆனால் அவர்கள் நிபந்தனையோடு செய்திருப்பது போலதான் தெரிகிறது. பாரதிய ஜனதா கட்சியோடு அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே வந்து இப்போ சட்டமன்ற தேர்தலை சந்தித்த போது கூட பாரதிய ஜனதா கட்சி உறுதியாக திரு டிடிவி தினகரன், திருமதி சசிகலா, திரு இவர்களோடெல்லாம் வந்து இணைந்து தான் நம்ம வந்து இந்த இயக்கத்தை வந்து கூட்டணியை ஏற்படுத்த வேண்டும், அதுதான் வெற்றி பெற முடியும் என்று அவர்கள் சொன்னார்கள். அதுதான் வந்து ஒரு முக்கியமான ஒரு தடைக்கல்லா கூட அப்பொழுது இருந்தது. எவ்வளவோ முயற்சி இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய செய்தாலும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவர்கள் வெற்றி பெற முடியவில்லை. திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவர்கள் வேறொரு முயற்சியை பாரதிய ஜனதா கட்சி செய்தார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர்த்து விட்டு இந்த இயக்கங்களோடு மட்டும் இணைந்து ஒரு புதிய ஒரு பரிசோதனைகளை ஈடுபட்டார்கள். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டை பொறுத்தவரை கற்றுக்கொண்ட ஒரு உண்மை என்னவென்றால், பாரத இன்றைக்கு இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் திரு எடப்பாடி பழனிசாமியினுடைய பிரிவு மட்டுமே நம்பி நாம் தேர்தலை சந்திக்க முடியும், மற்றவர்களை நம்பினால் நாம் நட்டாற்றில் விடப்படுவோம், இங்கே மிகப்பெரிய வளர்ச்சி இருக்காது என்பதை அவர்கள் உணர்ந்தார்கள். அதாவது நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாரதிய ஜனதா கட்சி ஓரளவு தங்களுடைய இருப்பை தமிழ்நாட்டிலே காட்டியது, அதுல வந்து மாற்றம்லாம் கிடையாது, அது உண்மைதான். ஒரு மிகப்பெரிய சவாலை எடுத்துக்கொண்டு அவர்கள் பத்து விழுக்காடுக்கு மேல வந்து வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள் என்பது உண்மையிலே அவர்களுடைய முயற்சி வெற்றி தான். அவர்கள் போட்டிருக்கக்கூடிய அந்த முயற்சி, அந்த திட்டத்திற்கு கிடைத்த அந்த எதிர்பார்ப்புக்கான அந்த விளைவான்னு பார்த்தா கிடையாது, அது குறைவுதான். ஆனால் உறுதியாக மாபெரும் ஒரு மாற்றத்தை வந்து தமிழகத்துல அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். தாங்களும் தமிழ்நாட்டிலே இருக்கிறோம், தாங்களும் தமிழ்நாட்டிலே ஒரு கருத்தை சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்ற அளவுக்கு அவர்கள் வளர்ந்திருக்கிறார்கள் என்பது. ஆனால் அது போதாது என்று நினைக்கிறார்கள். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை அவர்கள் எப்பொழுது தங்களுக்கு முழுமையான எதிரியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி வரக்கூடாது என்பதில் அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். அதுக்காக அவர்கள் நினைக்கிறார்கள், அவர்களுடைய ஆய்வு, அவர்களுடைய நகர்வு, அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆலோசனை சொல்லக்கூடியவர்கள் இவர்களெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, பாரதிய ஜனதா கட்சியில் நீங்க வந்து உறுதியா திரு டிடிவி தினகரன், அதே மாதிரி திரு ஓபிஎஸ், திருமதி சசிகலா, இவர்களெல்லாம் இணைத்து நாம் செய்தால்தான் வெற்றி பெற முடியும், இல்லை என்றால் வெற்றி பெற முடியாது. திரு எடப்பாடி பழனிசாமி இருக்கக்கூடிய அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போதாது என்று அவர்கள் கருதுகிறார். ஆனால் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன செய்கிறார் நினைக்கிறார், அவர்கள் எல்லாம் சேர்த்துக் கொள்ளக்கூடாதுன்னு நினைக்கிறார். இதுதான் இப்ப வந்து இப்பொழுது அதனுடைய விளைவாகத்தான் இப்ப பாரதிய ஜனதா கட்சி திரு எடப்பாடி பழனிசாமியின் தலைமையில் இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அவர்கள் தங்களுடைய கைவசம் வைத்திருந்தாலும் கூட, கூட்டணியிலே சேர்த்து இருந்தாலும் கூட, அவர்களுக்கு இந்த கூட்டணியில தமிழ்நாட்டை பொறுத்தவரை முக்கியத்துவம் அளித்திருந்தாலும் கூட, அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பது தாங்கள் போட்டிருக்கக்கூடிய கணக்கின்படி இவர்கள் எல்லாம் உள்ளே வர வேண்டும் என்பதை விரும்புகிறார்கள். அப்ப அவர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய சில பேரை வைத்து இந்த காய்களை நகர்த்துகிறார்கள். இப்ப இந்த காய்களை நகர்த்தும் போது திரு எடப்பாடி பழனிசாமி அது தனக்கு எதிராக நடைபெறக்கூடிய ஒரு முயற்சியாக அவர் பார்க்கிறார். இப்ப திரு எடப்பாடி பழனிசாமி தனக்கு எதிராக நடைபெறக்கூடிய அந்த முயற்சியாக பார்க்கும்போது சில சிலதெல்லாம் வந்து முளையிலேயே கிள்ளி விட வேண்டும், வளர விடக்கூடாது. அப்படிதான் இன்றைக்கு திரு sengottaiyan அவர்களுடைய அந்த முயற்சி என்பது அவர் எடுப்பது போல தெரியவே கிடையாது. ஏன்னா திரு sengottaiyan பொறுத்தவரை அரசியல் ரீதியாக ஒரு பெரிய கொள்கை அடிப்படையிலையோ திட்டங்கள் அடிப்படையிலோ செயல்பாடுகளோ தலைமையோ இது இதுகார இருந்தது கிடையாது. அவர் sengottaiyan திரு சத்தியமங்கலம் கோபிச்செட்டிப்பாளையத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், தொடர்ந்து ஒரு அமைச்சராக இருந்தவர், அது செல்வி ஜெயலலிதா அவர்கள் நம்பிக்கைக்கு உரியவராக அவர் சில நேரங்களில் செயல்பட்டவர் தவிர தனக்கான ஒரு இடத்தை அரசியலில் அவர் பிடித்து வைத்திருந்தது கிடையாது. அந்த இடத்தை வைத்துக்கொண்டு இல்லை தனக்கான ஒரு தலைமை பண்பை உருவாக்கி கொண்டவரும் கிடையாது, தனக்கான தொண்டர்படை உருவாக்கி கொண்டவரும் கிடையாது. எனவே அவர் திடீரென இத்தகைய ஒரு கருத்தை வெளிப்படையாக வெளியிடுவது என்பது அது வந்து ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த அவர்கள் நினைத்திருக்கலாம், திரு எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய தலைமைக்கு எதிராக ஒரு நிலைப்பாட்டை உருவாக்குகிறார் என்று அவர் நினைத்து முளையிலேயே கிள்ளிவிட்டிருக்கிறார் என்பதுதான் பார்க்க வேண்டும். எனவே இது பத்தாயிரம் பேர் வந்து திரு sengottaiyan பார்க்க போனாலும் சரி, இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் வந்து இத்தகைய முயற்சிகள் வந்து ஒரு இயக்கத்தை வந்து தொடர்ந்து தவிடுபடியாக்க சிதைக்க வேண்டும் என்று எண்ணும் போது சில பேர் திட்டமிட்டு செயல்படுவார்கள். அந்த வகையில தான் பார்க்க முடியுமே தவிர இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிரான போக்குகளை திரு எடப்பாடி பழனிசாமி காப்பா அதிலிருந்து காப்பாற்றி வருகிறார் என்றுதான் நம்ம பார்க்க முடியும்.
மே ஒன்று அப்படின்னாலே இந்த சிலையை வந்து யாருமே மறக்க மாட்டோம். உழைப்பாளர் தினம், உழைப்பாளர் சிலை. அந்த இடத்துல ஆஹ் நம்ம தமிழகத்தையே தூய்மை செய்யும், குறிப்பாக ஆஹ் சென்னையை தூய்மை செய்யும் துப்புரவு தொழிலாளர்கள், தூய்மை பணியாளர்கள் வந்து போராட்டத்தை நடத்துறாங்க. குண்டு கட்டா தூக்கிட்டு போறாங்க காவல்துறை. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த போராட்டம் ஒன்றும் நேற்றோ முந்தா நேற்றோ இல்லைன்னா அதற்கு முதல் நாளோ பிளான் பண்ணி நடந்த போராட்டம் இல்ல. இரண்டு மாதங்களாக இது தொடர்கிறது. அதுவும் எட்டு நாளா கம்பல்சரியா நாங்க பண்ணுவோம்னு ரொம்ப போராட்டம் பண்றாங்க. எங்கே போயின மற்ற கட்சிகள், எங்கே போயின ஊடகங்கள்? இதை நீ இதை பற்றி உங்க கருத்து என்ன? அவங்க கோரிக்கை நியாயமானதா இல்ல எல்லாமே எப்படிங்க இவங்க பண்ண முடியும், தனியார் மயமாக்கலும் ஓபன் அப் தானே அப்படின்னு சொல்றீங்களா சார்?
அதாவது இப்ப வந்து தமிழகத்துல வந்து நம்மே கூட நம்ம உங்களோட நான் பல முறை சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சரி, திராவிட முன்னேற்ற கழகம் சரி, அவர்களுக்கென்று ஒரு திட்டமிட்ட கொள்கை நிலைப்பாடுகள் எதுலையுமே கிடையாது.
ம்.
பொருளாதார கொள்கையும் கிடையாது, தொழிலாளர் கொள்கையும் கிடையாது, அதே மாதிரி சமூக அடிப்படையிலான கொள்கையும் கிடையாது.
ம்.
இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எதை செய்ய வேண்டுமோ அதை அவர்கள் செய்து வருகிறார்கள். அதுதான் வந்து அவர்களை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து செய்யப்பட்டு வரக்கூடிய ஒரு நிகழ்வு. இப்ப தனியார் மயமாக்குவது என்பது கடந்த கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளாக நடந்து வரக்கூடிய ஒன்று. பதினைந்து ஆண்டுகளாக வந்து சென்னை மாநகராட்சியில், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாநகராட்சிகளில் வந்து இந்த தூய்மை பணியாளர்களுடைய பணிகளை தனியார் மயமாக்குவதில் அவர்கள் விட்டுவிட்டதை நாம் பல பதினைந்து இருபது ஆண்டுகளாக பார்க்கிறோம். இப்ப சென்னை மாநகராட்சியிலையும் தனியார் மயமாக்க தூய்மை பணியாளர் பணிகளுக்கான அந்த பொறுப்புகளை தனியார் மயமாக்குவது என்பது பதினைந்து இருபது ஆண்டுகளாக நடைபெற்று வரும்போது திடீரென ஒரு தனியார் மையத்தை நாம் ஆதரிக்கிறோம், தனியார் மையத்தை எதிர்க்கிறோம் என்ற அடிப்படையில ஒரு சில குறிப்பிட்டவர்கள் ஆஹ் வந்து புதிய ஒரு கொள்கைக்கு எதிராக அவர் செயல்படுகிறார்கள் என்று பார்த்தால் அப்படியும் கிடையாது. ஒரு ரெண்டே ரெண்டு மண்டலத்துல மட்டும் தனியார் மயமாக்கலை நாங்கள் எதிர்க்கிறோம், மற்ற மண்டலங்களில் கிடையாது. இப்ப மற்ற மண்டலங்களில் இப்ப தனியார் மயமாக்கல் படி இப்ப தனியார் நிறுவனங்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப நீங்க வந்து தொழிலாளர்களை வந்து இப்ப சில பேர் அவர்கள் தங்களுடைய வசதிக்காக அவர் தூண்டி விடுகிறார்கள் என்ற பார்க்கை தான் பார்க்க முடியுது. இதை வந்து பொதுவா வந்து இதுவே ஒருவேளை திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சியாக இருந்திருந்தா இது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக ஆக்கியிருக்கோம். ஆஹ் தனியார் மையத்துக்கு ஆதரவாக ஆஹ் அந்த இருக்கக்கூடிய ஆட்சி செயல்படுகிறது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி செயல்படுகிறது வந்து இது தமிழ்நாடு முழுக்க அவர்கள் என்னவோ தனியார் மையத்தை எதிர்ப்பது போல அவர்கள் வந்து ஒரு பிரச்சனையை உருவாக்கி அவர்கள் செய்திருப்பார்கள். இப்ப ஆனா அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு எதிராக அவர்கள் வந்து இதை சாதகமாக பயன்படுத்துகிறார்கள். அந்த தனியார் மயக்க மயமாக்கத்தை பற்றி பேசுவது கிடையாது. தனியார் மயமாக்கினால் என்ன நன்மை என்பதை பற்றி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகம். இப்ப அதை எடுத்து செய்ய வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கிறது என்றால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதே போல கா இப்ப அடுத்தது பாரதிய ஜனதா கட்சி. இதுல என்ன சிக்கல்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் தனியார் மையத்தை அறிமுகப்படுத்தியது சென்னை மாநகராட்சியில. அவர்கள் தனியார் மையத்தை ஆதரித்து தூய்மை பணிகளை தனியாருக்கு ஒப்படைத்த நிகழ்வு என்பது கடந்த பத்து பதினைந்து ஆண்டுகளாக நடைபெற்று வரக்கூடிய ஒன்று. எனவே அவர்கள் என்ன நினைக்கிறார்கள், தனியார் மையத்தை நாம் தான் செய்தோமே, நாமே இதை ஆதரிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்களும் ஒதுங்கி இருக்கிறார்கள். இப்ப பாரதிய ஜனதா கட்சி போன்றவர்கள்லாம் தனியார் மையத்தை ஆதரிக்கக்கூடிய இயக்கங்கள் தான். எனவே அவர்களும் அதை எதிர்க்கிறார்கள். இவர்கள் கொள்கை அடிப்படையிலே பார்க்கிறார்கள். இது திராவிட முன்னேற்ற கழகம் அதை பயன்படுத்திக் கொள்கிறது. எனவே இது குறிப்பிட்ட ஒரு அதை இயக்க போராட்டத்தை நடத்தக்கூடியவர்கள் கூட இதை வந்து ஒரு ஜாதிய ஒரு அமைப்பு ரீதியாக தான் கொண்டு செல்கிறார்கள்.
அது இப்ப தூய்மை பணியாளர்களை பொறுத்தவரை ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க. அதுல வந்து ஒளிவு மறைவெல்லாம் கிடையாது.
ம்.
அந்த குறிப்பிட்ட சமுதாயத்தினுடைய ஒரு போராட்டம் போல இதை கொண்டு செல்லக்கூடிய சூழ்நிலையினால மற்றவர்களும் இணைய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. எனவே தனியார் மயத்தை எதிர்க்க வேண்டும் என்ற கொள்கை அடிப்படையில் செய்ய வேண்டும் என்றால் அதற்கான நிலைப்பாடு என்பது வேறு. அது அத்தகைய நிலைப்பாடை இந்த போராட்டத்திலே காண முடியாத காரணத்தினால இந்த போராட்டம் என்பது குறுகிய அளவில ஒரு ரெண்டே ரெண்டு மண்டலங்களுக்கு மட்டும் தனியார் மயமாக்க கூடாது என்று சொல்லக்கூடிய காரணம்.
ம்.
தனியார் மயமாக்கிறது ஒரு பொதுவான கருத்து.
ம்.
பொதுவான கொள்கை தமிழ்நாடு முழுவதும் பொதுவானதா இருக்கணும். ரெண்டு மண்டலத்துக்கு மட்டும் வேறுபட்டு இருக்க முடியாது. இது ரெண்டு மண்டலம்
சார், அவங்க இன்னொரு ஒரு விஷயத்தையும் முன்னிறுத்துறாங்க சார். அதாவது நீங்க வாக்குறுதி கொடுத்தீங்களே, சொன்னீங்களே, செஞ்சீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. பணி நிரந்தரம்னு சொல்லிதான் எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது வாக்குறுதியை கொடுத்து இந்த அரசை ஏற்றுக்கொண்டீர்கள். இன்று வரை பணி நிரந்தரம் செய்யப்படவில்லை. நிரந்தர பணி அப்படிங்கிறது தான் முதலாவது கொள்கை, தகுந்த ஊதியம் இரண்டாவது, மூன்றாவது தனியார் மயமாக்கல். இது மூணையுமே அவங்க சொல்றாங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அது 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 நீங்க சொல்றது முற்றிலும் உண்மை. திராவிட முன்னேற்ற கழகம் இவங்களுக்கு மட்டுமா வாக்குறுதி கொடுத்துச்சு?
ம்.
ஐநூறுக்கு மேற்பட்ட வாக்குறுதிகளை அள்ளி தெளித்தார்கள். அந்த எல்லா வாக்குறுதியையும் அவர்களை காற்றில பறக்க விட்டு அவர்கள் செயல்பட்டு, அதுல இது ஒன்று.
ம்.
அவர்களால் நான் உங்களுக்கு குறிப்பிட்டது போல அவர்கள் எதிர்கட்சியில் இருந்தால் மக்களை கவர்வதற்காக ஈர்ப்பதற்காக எதையெல்லாம் சொல்ல வேண்டுமோ அது பச்சை புழுகாக இருந்தாலும் கூட சொல்லுவதற்கு தயாராக இருந்தார்கள்.
ம்.
அதுல ஒன்றும் மாற்றம்லாம் கிடையாது.
ம்.
அதைத்தான் அவர்கள் அந்த வாக்குறுதிகளை செய்தார்கள். அத்தகைய வாக்குறுதி தான் உண்டு. அவர்களும் தனியார் மையத்தை ஆதரிக்கிறவர்கள். அவர்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தூய்மை பணியாளர்களை வந்து நிரந்தரமாக்குவோம், அவர்களுக்கு பணி பாதுகாப்பு அளிப்போம் என்று ஒரு வாக்குறுதிகளை அளித்துவிட்டு தனியார் மயமாக நாங்கள் தனியார் மயமாக்கி அதன் மூலமாக அதை அளிக்கிறோம், அவர்களுக்கு பணி பாதுகாப்பு அளிக்கிறோம், ஊதிய பாதுகாப்பு அளிக்கிறோம் என்று இப்பொழுது சென்னை மாநகராட்சியினுடைய அந்த மேயர் அவர்கள் சொல்கிறார். அதே கருத்து தான் சொல்றார். அங்க வேலைக்கு போனா அவங்களுக்கு உறுதி, பணி நிரந்தரம் உறுதி, இதை விட அதிகமான அளவு ஊதியம் கிடைக்கும் என்று அவர்கள் தாங்கள் கூறிய ஒரு வாக்குறுதியை இன்றைக்கு மாற்றாக மாறி அவர்கள் கூறுகிறார்கள். இது உண்மை. இப்ப நீங்க கூட கேட்டீங்க, அவங்க வாக்குறுதி தேர்தல் வாக்குறுதி தேர்தல் வாக்குறுதியில் நான் குறிப்பிட்டது போல இப்ப நாங்க ஆட்சிக்கு வந்தால் நீட்டை ஒழிப்போம், அந்த ரகசியம் தெரிந்தவர் எங்களுடைய அப்பா தான் சொன்னாரு திரு உதயநிதி ஸ்டாலின். வாக்குறுதியிலே இருக்கிறது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கரும்புக்கு நாங்க நாலாயிரத்தி ஐநூறு ரூபா டன்னுக்கு தருவோம்னு சொன்னாங்க. தர்றாங்களா? எல்லாமே நெல்லுக்கும் அதே மாதிரி தான். எதையுமே அவர்கள் கொடுத்த வாக்குறுதியில் இல்லை. தேர்தல் வாக்குறுதிகள் என்பது அந்த தேர்தலுக்காக கொடுக்கப்படுவது போல திராவிட முன்னேற்ற கழகம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் ஒன்றே ஒன்று, அது தனியார் மயமாக்குவதோ இல்லையோ அது வேறு செய்தி, ஒப்பந்த அந்த தூய்மை பணியாளர்களை. ஆனால் போராடுவதற்கான உரிமையை தர வேண்டும்.
திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் போராடுவதற்கான அந்த உரிமையை அது மறுத்து வருகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் அவருடைய கூட்டணி கட்சிகள் போராட்டத்தை நடத்துவதற்கு மட்டும் அனுமதி தருகிறார்களே தவிர, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கோ அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கோ எதிரான கருத்தை கொண்டு யாராவது போராட்டம் நடத்த வந்தாலும் சாதாரண உண்ணாவிரதம் போராட்டத்துக்கு கூட அனுமதி தருவது கிடையாது.
ம்.
அப்படி அனுமதி தந்தாலும் கூட ஏதோ ஒரு யாருமே வராத ஒரு சந்துல போய் அவங்க வந்து அந்த இதை கொடுக்குறாங்க, அனுமதி கொடுக்குறாங்க. பல்வேறு அனுமதிக்கப்பட்ட இடங்கள் சென்னையிலேயே வந்து ரத்து செய்யப்பட்டு விட்டது. சென்னை மாநகர காவல்துறை தருவது கிடையாது, உடனடியாக தருவது கிடையாது. சென்னை உயர்நீதிமன்றம் பலமுறை கூறியிருக்கிறது. இந்த இந்த இந்தியாவுடைய ஜன இந்த ஜனநாயக நாட்டில் போராடுவது என்பது அடிப்படை உரிமை. ஆனால் நீங்கள் குறிப்பிட்டது போல அவர்கள் தனியார் மயமாக்கத்தை எதிர்க்கிறார்களோ ஆதரிக்கிறார்களோ, அவர்கள் போராடுவதற்கான உரிமையை தர வேண்டும். ஆட்சிக்கு எதிரான கருத்தோ அல்லது கொள்கைக்கு எதிரான கருத்தோ அந்த தூய்மை பணியாளர்களை ஒரு இடத்துல போராடுவதற்கு அனுமதிக்காமல், நீங்க போராட்டம் சரியான இடத்துலையும் கொடுக்கறது கிடையாது. நீங்க அந்த இடத்துல போய் போராடிங்க, அந்த இடத்துல போராட்டம் போடுவதற்கு அனுமதி கொடுப்பது கிடையாது. சரி, அவர்கள் ஒரு இடத்தில் போராடினால் அவர்களை நீங்கள் குண்டு கட்டாக தூக்கி அவர்கள் வெளியேற்றுகிறீர்கள். இப்ப இதெல்லாம் வந்து ஜனநாயகத்துக்கு எதிரான போக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொழிலாளர் விரோத போக்கு மட்டும் கிடையாது, ஜனநாயக விரோத போக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு கடைபிடித்து வருகிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அவர்களுடைய அந்த தூய்மை பணியாளர்களுடைய அந்த நோக்கம் செயல்பாடுகளை ஒதுக்கி வைத்து விட்டு ஒரு புறம் நம்ம பார்க்கும்போது உறுதியாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி தமிழகத்தில் ஜனநாயக நெறிமுறைகளை குழிதோண்டி போய்த்துவிட்டு செயல்படக்கூடிய ஒரு ஆட்சியாக, சாதாரண மக்கள் போராடுவதற்கு அனுமதி அளிக்காத ஆட்சியாக இன்றைக்கு இருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடு தான் நீங்க குறிப்பிட்ட இந்த தூய்மை பணியாளர்களுக்கு போராட்டத்திற்கு அனுமதி இல்லாமல் செய்வது.
இனி வரும் காலங்கள்ல தொடர்ந்து இது பற்றி பேசலாம் சார். நன்றி, வணக்கம். Thank you sir.
One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.